அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதுல எந்தெந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன என்பதை பற்றியும் மேலும் சில கூடுதல் தகவலை நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் குறித்து முக்கியமான தகவல்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tamilnadu அரசு ரேஷன் கார்டு அடிப்படையில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் இப்போது ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுகிறார்கள். திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழகத்தில் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் அதிகமான பெண்களுக்கு மாதம் தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் தகுதியுள்ள பெண்கள் இன்னும் சில லட்சம் பேர் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாமல் உள்ளனர். அவர்கள் இந்த திட்டத்தில் சேர வேண்டும் என நீண்ட நாட்களாக காத்திருக்கின்றனர். முன்னாள் மாநகராட்சி ஊழியர்களின் மனைவிகளுக்கும் உரிமைத்தொகை வழங்க ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களுக்குள் புதிய பயனாளிகள் கலைஞர் உரிமை திட்டத்தில் சேர்க்கப்பட உள்ளனர் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மகளிரும் தாய்மார்களும் மாதம் ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறார்கள். அடுத்து பெண்கள் படிக்க வேண்டும். பள்ளி படிப்பு முடித்து வீட்டில் உட்கார்ந்து விடக்கூடாது, கல்லூரி சென்று உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று புதுமை பெண் என்கிற திட்டம். அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேருகின்ற ஒவ்வொரு மாணவிக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் உண்டு என்று சென்ற வருடம் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்த இரண்டு திட்டங்கள் மூலம் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள் என தெரிவித்துள்ளார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறியதை அடுத்து இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள் விரைவில் இந்த திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற முடியும். அனைத்து மகளிருக்கும் கிடைக்குமா என்றால் இல்லை. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பெண்களில் தகுதி வாய்ந்தவர்களை மட்டும் அந்த பகுதிகளில் இருக்கும் கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு சென்று பயனாளிகளை தேர்வு செய்வார்கள். நான்கு சக்கரம் வாகனம் வைத்திருக்க கூடாது. பத்து ஏக்கருக்கு மிகாமல் புன்செய் நிலங்கள், ஐந்து ஏக்கருக்கு மிகாமல் நன்செய் நிலங்கள் வைத்திருப்பவர்கள் மட்டுமே பயனாளிகளாக சேர முடியும். ஒரு ரேஷன் கார்டில் பெயர் இருப்பவர்களில் யாரும் அரசு கொடுக்கும் மாதாந்திர பயனாளிகளாக இருக்கக்கூடாது. ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரியை இரண்டரை லட்சத்துக்கு மேல் வருமானம் ஈட்டி செலுத்துபவர்களாகவும் இருக்கக்கூடாது. இது தவிர இன்னும் சில விதிமுறைகளும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான தகுதிகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கவும் தகுதி இல்லாதவர்கள் விண்ணப்பிக்காமலும் இருக்கலாம். அதே போல் தண்டுவட நோய் உள்ளிட்ட கொடிய நோயால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அரசின் வேறு எந்த திட்டத்தில் பயன்பெற்றாலும் கலைஞர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அவர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. குடும்பம் திருநங்கைகள் தலைமையில் இருந்தால் அவர்களும் கலைஞர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். குடும்பத்தில் இருபத்தி ஓரு வயது பூர்த்தியடைந்த பெண்கள் இருந்தால் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். இந்நிலையில் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ரூபாய் இரண்டாயிரம் வரை அதிகரிக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.